ஹாய் ஹலோ, இன்றைக்கி வரைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும்போது, அதாவது ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்க்கோ இது மாதிரி மூவ் ஆகும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான் டிரான்ஸ்போர்ட். அந்த வகையில் நம்ம எல்லாருமே மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணக்கூடியது ட்ரெயின் தான். அந்த வகையில் நம்ம இந்தியா தான் உலகத்துடைய மிகப்பெரிய 4வது ரயில்வே நெட்வொர்க்கை கொண்டு இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கு மேலே இப்போ நம்ம இந்தியன் ரயில்வே அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகினா இருக்காங்க, அதுதான் hyperloop. இந்த ஹைப்பர்லூப்னால் என்ன, இதனால் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது, இந்த hyperloop வந்து எப்போ நடைமுறைக்கு வரப்போகுது, இந்த ஹைப்பர்லூப்போடைய ஹிஸ்ட்ரி என்ன, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் the king. Hyperloop ஹைப்பர்லூப்புன்ற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம இந்தியாவில் வந்து யார் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை சேர்ந்த ஐஐடி உள்ள ஏரோநாட்டிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால் இந்த hyperloop மூலமாக நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய நேரம் வந்து ரொம்பவே வந்து கம்மியாகும். அதுக்கும் மேலே இதில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய நேரத்தை விட இதில் ட்ராவல் பண்ணக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியான நேரமாக இருக்கும். அதோட நம்ம டைமை வந்து ரொம்பவே சேவ் பண்ண முடியும்னு சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி இந்த ஹைப்பர்லூப்புக்குன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குங்களா, அந்த ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா முத முதல்ல இதை கண்டுபிடிச்சது சுவிஸ் நாட்டை சேர்ந்த மார்ஷல் ஜாஃபர்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் தான் இதோடைய கான்செப்டையே கொண்டு வந்திருக்காரு. அங்கே சுவிஸ் நாட்டில் உள்ள சுவிஸ் ரயில்வேஸ்ன்ற சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி இதுக்காக 1992லேருந்து அதிகமான பணத்தை போட்டு பல டெக்னாலஜிஸை வந்து கொண்டு வரணுன்றதுக்காக தனியான ஒரு வேலையாகவே எடுத்து செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு பல வருடங்கள் கழிச்சும் இதுக்கான ஒரு பலன் அளிக்காதால் இது வந்து ஒரு ஃபெயிலியர்னு சொல்லி இதை வந்து ஓரம் தள்ளிட்டாங்க 2009. அதன் பிறகு அமெரிக்கா மற்றும் கனடாவை சேர்ந்த ஒரு சில நிறுவனங்கள் மட்டும் இதை பற்றி இந்த hyperloop டெக்னாலஜியை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதோட 2013 டெஸ்லா கம்பெனியோட சிஇஓ ஆன எலான் மஸ்க் வந்து ஹைப்பர்லூப்பை பற்றி திரும்ப வெளியே வந்து கொண்டு வந்திருக்காரு. அதோட இப்போ நம்ம இந்தியா இந்த hyperloop விஷயத்தை பற்றி எடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதுக்கும் மேலே இந்த ஹைப்பர்லூப்புன்ற விஷயத்தை இப்போ நம்ம இந்தியன் ரயில்வே வந்து நம்ம ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து இதுக்காக ஒர்க் பண்ண போகிறதாகவும், அதோட இதுக்காக வந்து பல கோடிகளை வந்து செலவு செய்ய நிதியை வந்து ஒதுக்கி வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. அதோட இப்போ பல உலக நாடுகள் வந்து இதுக்காக வந்து போட்டி போட்டிருக்கும்போது அமெரிக்கா, சைனா, ஜப்பான், ஃப்ரான்ஸ் இது போல் பல நாடுகள் வந்து போட்டி போட்டிருக்கும்போது இப்போ நம்ம இந்தியாவும் இந்த hyperloop கான்செப்டுள்ள வரும்போது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதுக்கும் மேலே இந்த hyperloop கான்செப்டை இப்போ வரக்கூடிய 2030க்குள்ளே நடைமுறைக்கு கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. அதோட இப்போ முதல் கட்டமாக இதுக்காக நம்ம இந்தியன் ரயில்வே ஒரு 40 to 50 கிலோமீட்டர்ஸ்க்கு hyperloop வந்து பில்ட் பண்ண போகிறதாகவும், அதோட இந்த hyperloop இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய ஸ்பீடு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமார் வந்து 1000 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். அதாவது நம்ம இந்தியாவில் இப்போ கொண்டு வர போகிறது உடைய லிமிட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 to 700 வரைக்கும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடைய ஸ்பீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்ம சென்னையிலேருந்து திருச்சிக்கு நம்ம வந்து போய் சேரணும்னா ஃப்ளைட்லேயே நம்ம ஒரு 1 hour கிட்ட நம்ம ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் போய் சேர முடியும். அதாவது இந்த ஹைப்பர் லூப்பில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஜஸ்ட் 25 மினிட்ஸில் நம்ம போய் சேர முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த ஹைப்பர் லூப்போடைய ஸ்பீடு வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த ஹைப்பர் லூப் கான்செப்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பிஹைண்ட் the சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.